ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மல்லி தோசை. அதுக்கு தேவையான பொருட்களும் எப்படி செய்கிறாங்கிறதும் பார்க்கலாம். மல்லித்தழை அரைக்கட்டு, தேவையான அளவு உப்பு, பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு பத்து பல் சின்னதாக இருந்தால் பத்து பல் எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் அஞ்சு பல் போதும். தோசை மாவு ஒரு நாலு வர மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மல்லித்தழை, பச்சை மிளகா, பூண்டு மட்டும் நல்லா அரைச்சிக்கலாம். மல்லித்தழை, பூண்டு, பச்சை மிளகா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இட்லி மாவில் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா கலக்கிட்டு அடுப்பில் ஒரு தோசை சட்டி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றலாம். கொஞ்சம் வெங்காயம், மல்லித்தழை போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் மல்லித்தழையெல்லாம் நல்லா அமுத்தி விடலாம். அப்போ தான் தோசையில் ஒட்டும் மாவில். அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். தோசை வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் தோசையை.
மல்லித்தழை தோசை ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழைக்கு பொதுவாக நம்ம கீரைகள், புதினா எல்லாமே போட்டு செய்யலாம். புதினாவும் பாலக்கீரையை மட்டும் வதக்கி அரைச்சி இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாம் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.